மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும், பங்குதாரர்கள், வியாபாரம், தொழில், அது மாதிரி விஷயங்கள், மாணவர்களாக இருந்தால் மைண்டில் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி குறைவு, டிஸ்ட்ராக்ஷன். ஜெயிக்கு அப்பப்போ நம்ம வந்து கொஞ்சம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம், நல்லா தான் பலன்கள் வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குது. கைக்கு வந்தது ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இல்லாமல் எல்லாமே விரயமாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் மேன்மையும் கொஞ்சம் பெனிஃபிட்டும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்க தான் செய்கிறது. கடன் மூலமாக சில அபிவிருத்தி செய்து கொஞ்சம் ஜெயிச்சுக்கலாம். வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க நம்புகிறேன். Scientific Vedic Astrology முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி நம்மளுடைய போன ஜென்ம கர்மா வந்து இந்த ஜென்மத்தில் வந்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும், நல்ல கர்மா தீய கர்மா வந்து எப்படி ஒளி தத்துவத்தில் வந்து செயல்படுகிறது, எப்படி நாம் செய்த பாவ புண்ணியங்கள் நமக்கே திரும்பி வந்து அதை அதோட பலனை நம்ம அனுபவிக்கிறோங்கிறத நம்ம ஜோதிடத்தில் ஒளி தத்துவம் மூலமாக எப்படி தசாபுக்திகள் அடிப்படையிலையும் ஒளி கிரகமாகிய குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன், புதன் மூலமாகவும், ஒளி குன்றிய கிரகமாகிய சனி, செவ்வாய், ராகு கேது மூலமாக தீய பலன்களும் எவ்வாறு அமைப்பில் இருந்தால் எப்படி கொடுப்பாருங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தக்க முடிவுகள், வாழ்க்கை முடிவுகளை எடுத்து நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறறதுக்கு என்ன பண்ணலாங்கிறது நம்ம துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எத்தகைய ஒரு பலாபலன்களாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட வீடியோஸ்லாம் நீங்கள் உங்களை வந்து அடையும், நம்மளோட வீடியோஸ்னால பெனிஃபிட் அடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது ராசி அதிபதியாகிய குரு மூன்றாம் இடத்துல ரிஷபத்திலே நீடித்திருந்து ஒன்பது ஏழு பதினொன்னுங்கிற ஒரு அருமையான பாவத்தை, அருமையான வீடுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ என்னதான் ராகு ராசிக்குள்ளிருந்து கேது ஏழாம் இடத்துல இருந்து மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும், பங்குதாரர்கள், வியாபாரம், தொழில், அது மாதிரி விஷயங்கள், மாணவர்களாக இருந்தால் மைண்டில் வந்து கொஞ்சம் கிளாரிட்டி குறைவு, டிஸ்ட்ராக்ஷன், இல்லத்தரசிகளுக்கும் சில க குடும்பத்தில் அவ்வளோ சுபிக்ஷம் இல்லை, எல்லாத்துக்குமே வயசு வித்தியாசம் இல்லாமல் சில குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ராகு கேதுகள் இருந்தாலும் குருவின் பார்வை வந்து ஓரளவுக்கு மீண்டு வரக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு ப்ரோக்ரஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள். ஜெயிக்கு அப்பப்போ நம்ம வந்து கொஞ்சம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம், நல்லா தான் பலன்கள் வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குது. அதே சமயத்தில் சனி வந்து பன்னெண்டாம் இடத்துலேயே விரய சனியாக இருக்கிறப்போ செலவுகள் அதிகமாக இருக்குது. என்ன வருமானம் வந்தாலும் செலவுக்கு பிரச்சனையே, செலவுக்கு குறைவே இல்லாமல் கைக்கு வந்தது ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இல்லாமல் எல்லாமே விரயமாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சுப முதலீடுகள் செய்யக்கூடிய அமைப்புகள், நல்ல ஜாதகத்தில் நல்ல யோகமான தசைகள் போயிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சுப முதலீடு செய்யக்கூடிய அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நடந்து கூடி இருக்குது. இன்னும் ரெண்டு மாதம் அது இருக்கும். அதோட பலன்கள்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகளை பா கண்டிப்பாக பெறுவாங்க. இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கிரகத்தோட அமைப்பு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, தப்பு இல்லை, எந்த மாற்றமும் இல்லைங்கிறது பார்த்தோம். மாத கிரகமாகிய புதன் பதினொன்றாம் இடங்கிற லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. பங்குதாரர்கள் மூலமாக மனைவி பெண்ணாக இருந்தால் கணவன், ஆணாக இருந்தால் மனைவிங்கிற மாதிரி சில விஷயத்துல வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸும் நல்ல ஒரு அன்னோன்யமும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. புதன் என்னதான் இருந்தாலும் நட்பு வீட்டிலேருந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஸோ அது மூலமாக சில ஆதாயம், புதிய தொடர்பு மூலமாக ஆதாயம், புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மேன்மையும் கொஞ்சம் பெனிஃபிட்டும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்க தான் செய்கிறது. மாதத்தின் இறுதியில பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது நாலாவது வாரம் தான் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் சில விரயங்களை கொடுக்கிறார். முதல் ரெண்டு வாரம் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். புத்தி கூர்மையோட சில செயல்பட்டு சில விஷயங்கள் சாதிச்சுக்கணும். அதை வச்சு சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். மாணவர்களும் கொஞ்சம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் கிளாரிட்டி இல்லாதவங்க என்ன படிக்க போறோம், உயர் படிப்பு என்ன படிக்க போறோம், காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்களாம் கொஞ்சம் ஒரு மாதிரி சோர்வா இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல உத்வேகம் பெற்று ஒரு கிளாரிட்டியும் ஒரு கான்ஃபிடன்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஒரு செல்ஃப் பிலீஃப் கொடுக்கும். என்னதான் ராகு கேதுகள் மனக்குழப்பத்தை கொடுத்தாலும் இந்த மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் சில சில கிளாரிட்டியும் சில பெனிஃபிட்ஸும் கொடுக்குறாருங்கிறீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ சூரியனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கடன் மூலமாக சில அபிவிருத்தி செய்து கொஞ்சம் ஜெயிச்சுக்கலாம். ஸோ மாதத்தின் முதல் ரெண்டு வாரம் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சுக்கிரனும் ராசிக்குள்ளேயே இருந்து சில விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள். ராகு சு சுக்கிரனோட சேரும் பொழுது கொஞ்சம் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லாபங்களையும், கொஞ்சம் கடன் அது மாதிரி சில விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் சமாளிச்சுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்நியரால யாரும் தெரியாதவங்களை வந்து நம்ம திடீர்னு நம்ம ஏதோ பண்ணுறது, உணர்ச்சி வசப்பட்டு சில செயல்படுறதெல்லாம் கொஞ்சம் ஒசிச்சு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்குது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம இப்போ இருக்க மாதிரி தான் எப்படி இருக்கும்னு நினச்சிட்டு நம்ம கேஷுவலாக சிலது பண்ணுறது வந்து நமக்கு பிற்காலத்தில் வந்து நமக்கு எதிராக போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது மாதிரி மீடியா துறையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுறது, ஏதோ தப்பாக பண்ணுறோமா, கம்யூனிகேஷனில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. செவ்வாய் என்ற ராஜயோகாதிபதி நாலாம் இடத்துலேருந்து தொழில் ஸ்தானத்துக்கு சம்மந்தப்படுது. தொழிலில் கொஞ்சம் அபிவிருத்தி, தொழிலில் கான்சன்ட்ரேஷன், தொழிலில் சில நல்ல பெனிஃபிட்ஸான சில ப்ளசன்ட் சர்ப்ரைசஸ் நடக்குதுங்கிற மாதிரி சில அமைப்புகள் கொடுக்க தான் செய்கிறது. மாதம் முழுக்கதுமே பத்தாம் இடத்தை ராஜயோகாதிபதி பார்ப்பது தொழிலில் வந்து ஒரு ஃபோக்கஸும் ஒரு மேன்மையும் ஒரு க்ரோத் இருக்குது. என்னதான் ராகு கேதுகள் பிரச்சனை கொடுத்தாலும் சில பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விரயசனி முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய ஜென்மசனிக்கு வேணுங்கிற சில டெவலப்மெண்ட்டான சில ஒர்க்லாம் வந்து இந்த பிப்ரவரி மாதம் மீனராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பாங்க. அடுத்த வருஷத்துல சில லாபங்கள் பெறுவதற்கும் ஒரு ஸ்டெடி இன்கம் பெறுவதற்குமான பேசிக்கான சில விஷயங்கள் வந்து இந்த பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ஸோ உங்கள் ஜாதகத்தில் எப்படி ஒரு தசாபுக்திகள் போது பொறுத்து இன்னுமே துல்லியமாக நம்ம சொல்லலாம். இப்போது செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் குருவின் பார்வை நல்லா இருக்கிறதுனால இப்போது அந்த ஏப்ரல் மே நடக்கக்கூடிய ராகு கேது குரு சனி பெயர்ச்சிகளுக்கு வேணுங்கிற ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அடிப்படை மாதமாக மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி நான் சொன்ன சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த தேதி, எந்த நேரத்தை, எந்த ஊர்ல பிறந்தீங்க, எந்த லக்னத்துல பிறந்தீங்க, இப்ப என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, என்ன கிரகம் உச்சம் பெற்றிருக்குது, என்ன கிரகம் நீச்சமாக இருக்கிறது, அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்ப நான் சொன்ன கோச்சாரத்துல எப்படி போயிட்டு இருக்கிறார், அது மீனராசிக்கு எந்த தாக்கத்தை கொடுக்குது, இதெல்லாம் நம்ம கலந்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான short term long term future எப்படி இருக்க போகுது, நம்ம எந்த டைரக்ஷன்ல போகலாம், எந்த நேரத்துல வேகமா போகலாம், எந்த நேரத்துல அடக்கி வாசிக்கணும், எந்த மாதிரி விஷயங்கள் எப்போ ஆரம்பிக்கலாம், எது மாதிரி ஒரு பலன்களை எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத வைத்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையோட விஷயங்கள் ஆக்டிவிட்டீஸை வந்து திட்டமிடுதல், பிளான் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்திய வேதத்தோட முறை மூலமாக நீங்கள் பெற்றுக்கொண்டு அது மூலமாக பெனிஃபிட் அடையலாம். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு துல்லியமான பலன்கள் வந்து கோச்சார அடிப்படையும் நம்மளுடைய ஜ- இந்த ஜாதகத்தையும் கிளப் பண்ணி பார்க்கும் பொழுது வருமே தவிர இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு பொதுவான பலன்கள்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நாம் உங்களுக்கு அருமையான தசாபுக்தியில் போயிட்டு இருக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும், ஒரு சுமாரான தசாபுக்தியில் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன் கொஞ்சம் குறைவாகவும் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.